ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு முறை வடநாட்டிலேருந்து ஒரு அன்பர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். மனசு குளிர்ற அளவுக்கு பெரியவாளை தரிசனம் பண்ணினார். அவருக்கு ஒரு கேள்வி இருந்தது பெரியவா கிட்ட கேட்கறதுக்கு. ஆனால் கேட்கறதுக்கு சங்கோஜப்பட்டுட்டு பேசாமல் நின்றுட்டு இருந்தார். அவர் மனசில் ஏதோ கேள்வி இருக்குங்கிறத பெரியவா தெரிஞ்சுண்டு, என்ன சந்தேகம் கேளுங்கோ அப்படின்னார். அந்த வடநாட்டு அன்பருக்கு ஆஞ்சநேயர் குறித்த ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்தது. நிறைய பேர்கிட்ட கேட்டார். ஆனால் யாராலையும் சரியான பதில் சொல்ல முடியல. அவர் அந்த சந்தேகத்தை மகாபெரியவா கிட்ட கேட்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் சுவாமியே உத்தரவு கொடுத்துட்டார். ஆஞ்சநேயரை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம்னு இழுத்தார் அந்த அன்பர். வாயுபுத்திரனை பற்றியா கேள அப்படின்னார் சுவாமிகள். சுவாமி, ஆஞ்சநேயர் எல்லாருக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கார். எல்லாருமே அவரை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறா. ஆனால் அவருக்கு போடுற மாலை பற்றி தான் எனக்கு சந்தேகம். பெரியவா பேசாமல் இருந்தார். அந்த அன்பரே திரும்பியும் தொடர்ந்தார். ஹனுமனுக்கு தென்னிந்தியாவில் காரமான மிளகு கலந்த வடமாலை சாத்துறா. ஆனால் நான் இருக்கிற வட இந்தியாவில் ஜாங்கிரி மாலை சாத்துறா. ஏன் இப்படி வித்தியாசப்படுறது அப்படின்னு கேட்டுட்டு பதிலுக்காக பெரியவாளையே பார்த்துட்டு இருந்தார். வடநாட்டு அன்பர் மட்டும் இல்லை, பெரியவா என்ன பதில் சொல்ல போறாருன்னு அந்த பதிலுக்காக அங்கே கூடியிருந்த எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருந்தா. ஒரு புன்முறுவலுக்கு அப்புறம் பெரியவா சொல்ல ஆரம்பித்தார். நிறைய பேரோட வீட்டில் கை குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு அடம் பண்ணினா வீட்டுக்கு வெளியில் குழந்தைய இடுப்பில் தூக்கிண்டு வந்து அதோ பார் நிலா அப்படின்னு சந்திரனை காமிச்சு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடுவா. அந்த அழகான நிலாவை பார்த்ததும் அந்த சுத்தமான காற்றை சுவாசித்ததும் அந்த குழந்தைகள்லாம் அடம் பண்ணாமல் சமத்தாக சாப்பிட்டுடும். குழந்தைகளுக்கு நிலா விளையாட்டு பொருள்னா ராமதூதனான அனுமானுக்கு சூரியன் விளையாட்டு பொருள். அதுவும் எப்படி பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு பழம் மாதிரி காட்சி தந்த சூரியனை அடுத்த க்ஷணமே தன்னோட கையில் பிடிச்சி சாப்பிட்டுடணும்னு ஒரு தீராத ஆசை வந்தது அனுமாருக்கு. மனுஷ வாழ்க்கையோட ஜீவாதாரத்துக்கு காரணமான சூரியனை சாப்பிட்ற பழம்னு நினச்சிண்டு அனுமான் அடுத்த க்ஷணமே அது தன்னோட கையில் வந்துடணும்னு விரும்பினார். வாயு வேகத்தில் வானத்தில் பறந்தார். ஒரு குழந்தை சூரியனையே விழுங்கிறதுக்காக இப்படி பறந்துண்டு போகிறத பார்த்து தேவர்கள்லாம் திகைச்சு போயிட்டா. வாயு புத்திரனோட வேகத்தை யாராலையும் தடுக்க முடியல. அதே நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை பிடிச்சி கிரகண காலத்தை உண்டு பண்ணுறதுக்காக நகர்ந்துட்டு இருந்தது. ஆனால் ஹனுமான் போன வேகத்தில் ராகு பகவானால் போக முடியல.
சூரியனை பிடிக்கிறதுக்காக நடந்த இந்த ரேஸில் ஹனுமான் கிட்ட ராகு பகவான் தோத்து போயிடுறார். இந்த நிகழ்ச்சி முடிவில் ஹனுமானுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான். அதாவது தனக்கு ரொம்ப உகந்த தானியமான உளுந்தால உணவு பண்டம் தயாரித்து யார் ஹனுமானை வணங்குறாளோ அவளுக்கு என்னால் வர தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு ராகு பகவான் ஹனுமான்கிட்ட தெரிவிக்கிறார். இந்த உணவு பண்டம் எப்படி இருக்கணும்னு ராகு பகவான் ஹனுமான்கிட்ட சொன்னார். அதாவது தன்னோட உடம்பு பாம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வளைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை தான் உளுந்துனால ஆன மாலைகளை தயாரித்து ஹனுமானுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஆக ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர் உளுந்து தானியத்தால் ஆன வடை மாலைகளை ஹனுமானுக்கு சாத்தி வழிபட்டால் ராகு தோஷம் நிவர்த்தி ஆயிடுங்கிறது இதிலேருந்து தெரியறது. இப்போது மிளகு வடை ஜாங்கிரி விஷயத்துக்கு வரேன். வடையாகட்டும் ஜாங்கிரி ஆகட்டும் ரெண்டுமே உளுந்துனால செய்யப்பட்டவை தான். தென்னிந்தியாவில் இருப்பவர்கள் ஹனுமானுக்கு உளுந்து வடை மாலை சாத்துறா. இங்கே உப்பளங்கள் அதிகமாக இருக்குது. இங்கேருந்து பல வெளிநாடுகளுக்கு உப்பு அதிக அளவில் ஏற்றுமதி ஆகுது. அதனால் உப்பும் உளுந்தும் கலந்து கூடவே மிளகும் சேர்த்து பாம்போட உடல் மாதிரி மாலையாக தயாரித்து ஹனுமனுக்கு சாத்தி வழிபடுறோம். வட இந்தியாவில் பல மாநிலங்களில் கரும்பு விளைச்சல் அமோகமாக இருக்குது. சர்க்கரை பெருமளவில் அங்கே உற்பத்தி ஆகுது. அதை தவிர வட இந்தியர்களுக்கு இனிப்பு பண்டங்களை அதிகமாக விரும்பி சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அவள்லாம் ரொம்ப இனிப்பு விரும்பிகள். அதனால தான் அவள் உளுந்தினால ஆன ஜாங்கிரி மாலையை ஹனுமானுக்கு சாத்தி வழிபடுறா. எது எப்படியோ ஹனுமான் கிட்ட ராகு பகவான் கேட்டுண்டா மாதிரி உளுந்து மாலைகள் ஹனுமானுக்கு விழுந்துட்டே இருக்கு. அது உப்பாக இருந்தானே சர்க்கரையாக இருந்தானே மாலை சாத்தி வழிபடும் பக்தர்களுக்கு ராகு தோஷம் தொலைஞ்சு போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சிரிச்சா. இதிலேருந்து ராகு தோஷம் விடுபடணும்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ ஜாங்கிரி மாலையோ, அதாவது தென்னிந்தியாவில் வடமாலை சாத்துறா, வட இந்தியாவில் ஜாங்கிரி மாலை சாத்துறா. பக்தியோடு சாத்தினா ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.